என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்திகளோடு
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம் வனிதா பரமேஸ்வரன், விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஞானகுமாரன் கணாதீபன்.
கடந்த அரசாங்கங்கள் பொதுமக்களின் பணத்தை வீண் விரயம் செய்த விதம், வீணடித்த முறைமை தொடர்பில் ஆளும் தரப்பு பாராளுமன்றத்தில் வெளிக்கொணர்வு. நான்கு வருடங்களாக மஹிந்தவின் வெளிநாட்டு பயணங்களுக்கு மூன்றரை பில்லியன், ஒரு வருடத்தில் ரணிலுக்கு ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன். முன்னாள் ஜனாதிபதிகளின் செலவுகள் தொடர்பில் பிரதமர் சபையில் கருத்து. ஞானக்காவிற்கும் இருநூற்று எண்பது லட்சம் ரூபாய் நட்டஈடு செலுத்தப்பட்டுள்ளது, அம்பலப்படுத்தினார் அமைச்சர் நலிந்த. முன்னாள் சபாநாயகர் ஒருவர் ஒன்பது மாதங்களுக்கு முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாவிற்கு எரிபொருள் நிரப்பியுள்ளார், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மூன்று இடங்களில் துப்பாக்கிகள் கண்டுபிடிப்பு. கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சந்தேக நபர் தப்பி செல்வதற்கு முயற்சித்த ஃபேனும் சாரதியும் கொலைக்கு சில நாட்களுக்கு முன்னர் மித்தனியவில். மேலும் விரிவடைகிறது போலீஸ் விசாரணை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் அரசியல் சூழ்ச்சி இருந்ததா இல்லையா? சட்டமா அதிபர் திணைக்களத்தின் நிலைப்பாடு என்ன? உயர் நீதிமன்றம் கேள்வி.
முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணச் செலவுகள், முன்னாள் சபாநாயகர் மற்றும் பிரதி சபாநாயகர் உள்ளிட்டோரின் வாகனங்கள், பயணச் செலவுகள், முன்னாள் ஜனாதிபதிகளின் ஆலோசகர்களுக்கு வழங்கப்பட்ட நிதி.
இவ்வாறு பொதுமக்களின் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை குறித்து இன்றைய சபை அமர்வின் போது அரசாங்கம் பல விடயங்களை வெளிக்கொணர்ந்தது.
Case file.
இன்று முதல் வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் நடைபெறவுள்ளது. இருபத்தைந்து நிறுவனங்களுக்கான செலவுகள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்பட்டது. ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சரவை, ஆணைக்குழுக்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் பாராளுமன்றம் உள்ளிட்ட நிறுவனங்கள் அவற்றில் அடங்குகின்றன. இன்றைய சபை அமர்வின் ஆரம்பத்திலேயே முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு செலவுகள் தொடர்பில் பிரதமர் வெளிக்கொணர்ந்தார். ஆறாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை செலவிட்ட நிதி மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபா. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் மாத்திரம் செலவிட்ட நிதி ஆயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு மில்லியன் ரூபா. மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிட்டுள்ள நிதி முன்னூற்று எண்பத்து நான்கு மில்லியன் ரூபா.
கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை வெளிநாட்டு பயணங்களுக்கு நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிட்டுள்ள நிதி ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாய். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்.
දෙදහස් දහය වර්ෂය සිට දෙදහස් විසිපහ දක්වා වැඩිම වියදම දරා ඇත්තේ දෙදහස් දහතුනේදී මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා විසිනි. එය
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவே அதிக செலவை மேற்கொண்டுள்ளார். ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை அவர் ஒரு வருடத்தில் செலவிட்டுள்ளார். எவ்வாறு இவ்வளவு தொகை செலவிடப்பட்டது? ஏன் இவ்வாறு செலவிட வேண்டும்? ஒரு நாட்டுக்கே சில வேளை சென்றுள்ளனர். ஒரு ஜனாதிபதிக்கு அதிக செலவு ஏற்படுவதற்கும் மற்றும் ஒரு ஜனாதிபதிக்கான செலவு குறைவதற்கும் என்ன காரணம் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். கௌரவ பிரதி சபாநாயகரே, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முப்பத்து மூன்று வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளார். முப்பத்து மூன்று வெளிநாட்டு பயணங்களில் நூற்று ஐம்பத்து நான்கு பேர் பங்கேற்றுள்ளனர். எமது ஜனாதிபதி மூன்று வெளிநாட்டு பயணங்களை முன்னெடுத்துள்ளார். அந்த மூன்று பயணங்களில் பதினோரு பேர் மாத்திரமே பங்கேற்றுள்ளனர். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஜனாதிபதி ஒருவர் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ளும் போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் செல்ல வேண்டும். அது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனினும் இங்கு என்ன நடந்துள்ளது, சம்பந்தப்பட்ட தரப்பினரா அந்த பயணங்களில் இணைந்து கொண்டனர் என்பது தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்லும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களையும் அழைத்துச் சென்றார். அந்த சந்தர்ப்பத்தை அவர் லஞ்சமாகவே வழங்கியுள்ளார். கௌரவ பிரதி சபாநாயகரே, மற்றொரு பட்டியலை வெளியிடுகிறேன். பிரித்தானியாவின் இரண்டாவது எலிசபெத் முன்னாள் மகாராணியாரின் மரணச் சடங்கில் பங்கேற்பதற்காக பத்து பேர் சென்றுள்ளனர். ஜப்பானின் முன்னாள் பிரதமரின் மரணச் சடங்கில் பங்கேற்பதற்காக பதினெட்டு பேர் சென்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியாவின் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக பனிரண்டு பேர் சென்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இந்திய விஜயத்தில் அவருடன் இருபத்தி மூன்று பேர் இணைந்திருந்தனர். எமது ஜனாதிபதியும் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு சென்றார். அவருடன் ஐவர் மாத்திரமே சென்றனர். அவர்கள் முன்னெடுத்த அதே கலந்துரையாடல்களையே நாமும் முன்னெடுத்தோம். இந்திய அரசாங்கத்துடன் முக்கியமான பல ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திட்டோம். எமது விஜயத்துக்கும் அவர்களின் விஜயத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை பாருங்கள். சிறப்புரிமைகளுக்காக பதவிகள் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டுள்ளமையே இதனூடாக புலனாகிறது. அரசியல் கலாசாரம் தொடர்பிலும் மாற்றம் தொடர்பிலும் கதைக்கும் போது நான் ஒரு விடயத்தை மாத்திரமே சுட்டிக்காட்டினேன். மக்களின் பணத்தை இந்த கலாசாரத்துக்காக தவறாக பயன்படுத்தி தமது சிறப்புரிமைகளுக்காக அதனை பயன்படுத்தினார்கள். அந்த கலாசாரம் மாறியுள்ளது.
ගාණක් නැතුව වියදම් වුණ විදියයි ඒ ඒ සංස්කෘතිය වෙනස් වුණාම.
Case file.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரது ஆலோசகர்களுக்காக செலவிட்ட மக்களின் பணம் தொடர்பில் நீதியமைச்சர் கருத்து வெளியிட்டார்.
මිනිස්සු ගෑස් පෝලිං වල ඉන්න.
மக்கள் எரிவாயுவிற்காக வரிசையில் இருந்தபோது, தாய்மார் பிள்ளைகளுக்கு உணவை வழங்க முடியாமல் தவித்த போது, வைத்தியசாலைகளில் மருந்து இல்லாமல் மக்கள் தவித்த போது, பணவீக்கம் எழுபது வீதம் வரை அதிகரித்து உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்து நாடே சீரழிந்திருந்த போது நாம் என்ன கண்டோம்? ஆட்சியில் இருந்தவர்கள் சிறப்புரிமைகளில் எவ்வித குறைவும் ஏற்படவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சவின் வெற்றியை அடுத்து ஐக்கிய தேசிய கட்சி முழுமையாக தரைமட்டமாகி அழிவடைந்திருந்தது. பின்னர் கோட்டாபய ராஜபக்சவின் குறையை பிடித்து ரணில் விக்ரமசிங்க பின்பக்க கதவால் ஜனாதிபதியானார். இனாமாக கிடைத்த பதவி மூலம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானதும் அனைவரும் என்ன கூறினர்?
I mean, you know, he dresses up well, he speaks good English, huh? He's a Democrat, he's a liberal. මම නම් කියනවා.
ஆனால் நான் கூறுகின்றேன், பச்சை கள்ளன், பிச்சைக்காரன். அது ஏன் என நான் தெளிவுபடுத்துகின்றேன். நியமிக்கப்பட்ட ஜனாதிபதிக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் இருந்தனர். ஜனாதிபதிக்கு ஒரு ஆலோசகர் இருப்பதில் பிரச்சனை இல்லை. காரணம், ஜனாதிபதிக்கு அனைத்தும் தெரியாமல் இருக்கலாம். எனினும் இவருக்கு எதுவுமே தெரியாததாலேயே முப்பத்தி ஒன்பது பேரை ஆலோசகர்களாக வைத்திருக்க நேரிட்டது. இந்த முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்களும் மாறுபட்ட பெயர்களில் வருகின்றனர். ஊடக பணிப்பாளர் நாயகம் வேறு பணிப்பாளர் பதவிகளை போட்டிருந்தனர். அனைவரும் தற்காலிகமானவர்கள். ரணிலின் காலத்திற்கு மாத்திரம் செல்லுபடியான பதவிகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஏழு ஆகும். ஜனாதிபதி ஆலோசகர்கள் அடங்கலாக அவர்களுக்கான செலவுகள் தொடர்பில் கூறுவதற்கு முன்னதாக அவர்களின் வாகனங்கள் தொடர்பில் கூறுகின்றேன். அந்த வாகனங்கள் அனைத்தும் ஜனாதிபதி செயலகத்திற்கு பெறப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களை விற்று திரைசேரிக்கு வழங்க வேண்டும். நான் ஓரிருவரின் பெயர்களை கூறுகின்றேன். Sunanda Madduma Bandara, Nissan Silvia car, அது பரவாயில்லை. சமன் ரத்னப்பிரிய சில்வா, கே ஐ முப்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது, மிட்சுபிசி மொன்டேரோ ஜீப் இன்று பகிஷ்கரிப்பு எதனையோ செய்கிறார் என நினைக்கின்றேன். இவை இல்லாமல் போனால் கவலை வரும், பணி பகிஷ்கரிப்பு செய்ய தூண்டும். இவை இல்லாமல் அவர்களால் வாழ முடியாது, சம்பளம் போதாது. Kodituwakku Land Rover Defender jeep, Dayaratna Mitsubishi Montero jeep, Rajith Keerthi Tennakoon பணிப்பாளர் நாயகம் சமூக நடவடிக்கைகள், லேண்ட் குரூசர் பி ஹரிசன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் காணி உரிமைகள் திட்டம். அந்த பதவிகளை பார்க்கும் போது பொதுவாக அமைச்சின் செயலாளரால் செய்யக்கூடிய பணிகளையே இந்த ஆலோசகர்களை பயன்படுத்தி செய்துள்ளார். சம்பளமும் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் வழங்கிய ஆலோசனைகளை கண்டறிய ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று கோவைகளை பார்த்தேன். இவர்கள் செய்த பணிகளுக்காக கோவைகள் இருக்கின்றதா என பார்த்தேன். சிலரின் கோவைகள் இல்லை, பணியாற்றியதாக கூறப்பட்டுள்ளது. செய்தது எதுவும் இல்லை. பேர்னரின் ரோசி சேனா நாயக்க கரையான் கடித்த போஷ் வாகனத்தை வைத்திருந்த ஜனாதிபதி ஆலோசகர் சமான் குமார அத்தாவுத ஹெட்டி மெஸ்டா வாகனம், பேராசிரியர் சந்திரஜித் ஆஷு மாரசிங்க டொயோட்டா லேண்ட் குரூசர் பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கான ஜனாதிபதி ஆலோசகர் ஆஷு மாரசிங்க பாடசாலை சென்ற காலத்திலும் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இருந்தார் என நினைக்கின்றேன். ஆனால் பாராளுமன்றம் தொடர்பில் ரணிலுக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஆஷு மாரசிங்கவிற்கு பணம் செலுத்தப்படுகின்றது என்றால் அது வீண் விரயமாகவே அமைய வேண்டும். இன்னும் இருக்கின்றது வடிவேல் சுரேஷ். இதன் தலைப்பு எனக்கு புரியவில்லை. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் மலையக தமிழ் மக்களை இலங்கை சமூகத்திற்குள் இணைப்பதற்கானவர். அவருக்கு லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் ஒன்று கிடைத்தது. ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கோவையும் காண முடியவில்லை. இது என்ன பணி? அகிலவிராஜ் காரியவசம் ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகர், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி நிர்வாகம், லேண்ட் குரூசர். அடுத்தது சாகல ரத்நாயக்க ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி, தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவிற்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் உள்ள புரிதல் மற்றும் அறிவாற்றல் என்னவென்பது எனக்கு தெரியாது. பிரச்சனை இல்லை. அவருக்கு டொயோட்டா லேண்ட் குரூசர் ஒன்று வழங்கப்பட்டது. இவர்களுக்காகவே ஜனாதிபதிக்கான மொத்த ஒதுக்கீடும் செலவிடப்பட்டுள்ளது. வாகனங்கள், நிதி, அதற்கு மேலதிகமாக கொடுப்பனவுகளும் உள்ளன. பெயர் பட்டியல் உள்ளது. நான் கூறுகின்றேன். எம்பிஎஸ் பட்டகொட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய், அது பரவாயில்லை. எனினும் சாகல ரத்நாயக்க பாதுகாப்பு ஆலோசகருக்கு ஏழு தசம் பூஜ்ஜியம் ஏழு மில்லியன் வழங்கப்பட்டுள்ளது. மத்தும பண்டாரவிற்கு நாற்பத்தி மூன்று லட்சம். மாத கணக்கா வருட கணக்கா என்பதல்ல. மொத்தமாக இங்கு ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் செலவிடப்பட்டுள்ளது. நாம் செலவை குறைப்போம் என கூறினோம். நான் ஒரு பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொண்டேன். நான் ஒரு பகுதியை மாத்திரமே எடுத்துக்கொண்டேன். காரணம் எனக்கு கணக்கு அவ்வளவு முடியாது. ஆகவே ஒப்பிடுவதற்கு இலகுவான இரண்டு இலக்கங்களை எடுத்துக்கொண்டேன். ஐம்பத்தி ஒன்பது மில்லியனை ஒப்பிடுவது இலகுவாக இருக்கும். தற்போதைய ஜனாதிபதிக்கு மூன்று ஆலோசகர்கள், செலவு பூஜ்ஜியம். இவ்வாறே நாட்டு மக்களின் பணம் பாதுகாக்கப்படுகிறது.
President. අන්න අන්න එහෙමයි රටේ මිනිසුන්ගේ සල්ලි ආරක්ෂා කරන්නේ.
Case file.
முன்னாள் சபாநாயகர்கள் பொதுமக்களின் நிதியை செலவிட்ட விதம்.
දැන් අපි කතානායක නිල නිවස තිබෙනවා.
சபாநாயகர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்கள் இருக்கின்றன. அந்த இல்லத்தை பாதுகாப்பான முறையில் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். காரணம், அது சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம். எனினும் தற்போதைய சபாநாயகர் அந்த இல்லத்தில் தங்கவில்லை. இதற்கு முன்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையில் சபாநாயகரின் இல்லத்தில் எழுபது பேர் பணியாற்றியுள்ளனர். அந்த தகவல்களை யார் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ள முடியும். இதனை சபையில் சமர்ப்பிக்கின்றேன். பட்டய கணக்காய்வு அதிகாரிகளினால் வழங்கப்பட்ட தகவலே அது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை முன்னாள் சபாநாயகர் ஒன்பது வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். அவர் சபாநாயகராக செயற்பட்ட ஒன்பது மாதத்தில் மாத்திரம் எரிபொருளுக்காக முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. முன்னூற்று முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் ஒன்பது மாதங்கள். ஒரு மாதத்துக்கு அன்னளவாக நாற்பது லட்சம் ரூபாவுக்கு அவர் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்பியுள்ளார். அதேபோன்று முன்னாள் பிரதி சபாநாயகர் ஆறு வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். அவர் ஒன்பது மாதங்களுக்கு நூற்று முப்பத்தைந்து மில்லியன் ரூபாவை எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார். முன்னாள் டிசிசி நான்கு வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். அவரும் ஒன்பது மாதங்களுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதியை எரிபொருளுக்காக பயன்படுத்தியுள்ளார். எரிபொருளுக்கான நிதி இவ்வாறு அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் இவ்வாறே செலவிட்டுள்ளனர். இவ்வாறே இவர்கள் சிறப்புரிமைகளை அனுபவித்துள்ளனர். தற்போதைய சபாநாயகரும் பிரதி சபாநாயகரும் குழுக்களின் பிரதி தவிசாளரும் அவ்வாறு இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் தற்போதைய சபாநாயகர் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாவை மாத்திரமே எரிபொருளுக்காக பயன்படுத்தியுள்ளார். இதற்கு முன்னர் இருந்த சபாநாயகர் மாதம் ஒன்றுக்கு அன்னளவாக நாற்பது லட்சம் ரூபாவை எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார்.
எனினும் தற்போதைய சபாநாயகர் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாவை மாத்திரமே எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார்.
මේ නිසා ෂෙඩ් එකක් ජනාධිපතිතුමා හොයන්න වෙන්නේ දැන් හිටපු ජගත් නිදාන මන්ත්‍රීතුමාගේ බංගලෝ ෂෙඩ් එකක් ගහගන්න.
தற்போதைய பிரதி சபாநாயகர் அவர் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
ඒ නිසා ඉතින් මෙහෙමද ගරු සභාපතිතුමනි, මේගොල්ලන්ගේ වියහියදම් ලයිස්තුව තියෙනවා.
அவர் வெறும் இருபத்தி மூவாயிரம் ரூபாவை மாத்திரமே எரிபொருளுக்காக பெற்றுள்ளார்.
ඒ වගේම ගරු සභාපතිතුමනි, මෙතන තිබෙනවා ඒත් හිටපු කතානායකලාගේ, මොකද මේගොල්ලෝ ඉන්නේ හරිම ෆුල් ෆුල් සූට් ජෙන්ටල්මන් වගේ ඉන්නේ.
எனவே இதற்கு முன்னர் இருந்தவர்கள் எரிபொருள் நிலையங்களை நடத்தி சென்றார்களா என்றும் ஆராய வேண்டியுள்ளது.
හැබැයි හැම දෙයක්ම කෑම.
எனவே இவ்வாறு இவர்களின் செலவுகள் அமைந்திருக்கின்றன.
කන්නේ බොන්නේ ඔක්කොම කෑම.
அதே போன்று ஃபுல் சூட் ஜென்டில்மேன் போன்றே செயற்பட்டனர்.
ගෙදරට ගෙනියන්නේ. මේ මිනිසුන්ගේ සල්ලි. ඔබතුමාට බලන්න මේ තියෙන්නේ ගරු කතානායක ගරු සභාපතිතුමනි, monthly food item cost honorable speaker official account two thousand twenty-three and two thousand twenty-four මම හැන්සාඩ් කරනවා.
எனினும் அனைத்துக்கும் பொதுமக்களின் நிதியையே பெற்றுக் கொண்டுள்ளனர். வீட்டுக்கும் எடுத்து சென்றுள்ளனர். அனைத்துக்கும் பொதுமக்களின் பணம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் கௌரவ சபாநாயகர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு பட்டியலை பாருங்கள்.
මේ බලන්න ලක්ෂ විසිහයක් බංගලෝ එකේ කෑම වේද. ඊට පස්සේ ඒ දෙදහස් විසිතුන දෙදහස් විසිහතරේ ලක්ෂ තිස් දෙකයි.
அதனை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அவரின் பங்களாவில் உணவுக்காக மாத்திரம் செலவிடப்பட்டுள்ளது.
දැන් මෙතන පාර්ලිමේන්තු කාර්ය මණ්ඩලයේ සමහර සේවක මහත්තුරු දන්නවා මේ තව පාර්ලිමේන්තුවට අයිති කෑම ඒ ඒ අමුද්‍රව්‍ය පවා ඉතාම නින්දිත ආකාරයට බිල් දාලා ගෙනියනවා ගෙවල් වල.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய். முன்னாள் பெரியவர்கள் பாராளுமன்றத்தில் உள்ள உணவுப் பொருட்களையும் வீட்டுக்கு எடுத்து சென்றுள்ளனர். முன்னாள் சபாநாயகர்கள், முன்னாள் பிரதி சபாநாயகர்கள் அவ்வளவு தூரத்துக்கு தேர்ட் கிளாஸ்.
මේ හිටපු ලොක්කු, හිටපු කතානායකලා, හිටපු නියෝජ්‍ය කතානායකලා. ඒ තරම් තර්ඩ් ක්ලාස්.
கம்பஹா யாகுடமுல்ல மாஹின பகுதியில் டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கி மற்றும் ரவைகள் இன்று மீட்கப்பட்டன.
கம்பஹா மாஹேன பகுதியில் உள்ள மயானத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன. கிடைக்கப்பெற்ற தகவலின் பிரகாரம் மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியுடன் ஒரு மேகசின் மற்றும் இருபத்தி இரண்டு ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை மினுவாங்கொடை மகாகம பகுதியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் இரண்டு ரவைகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மகாகம ஹீனட்டி என பகுதியில் வசிக்கும் இருபத்தாறு வயதான சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் ஹீனட்டி என மகேஷின் உதவியாளர் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை எல்பிட்டிய போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து எல்பிட்டிய மண்டகாந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பன்னிரண்டு குண்டுகளை போடக்கூடிய கட்டுத்துவக்கு ரகத்தை சேர்ந்த துப்பாக்கி ஒன்றும் இரண்டு ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஒருவரை விசாரித்த போது அவரது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் கொலை, கொள்ளை சம்பவங்களில் தொடர்புடையவராவார். ஜனவரி முதலாம் தேதி முதல் ஆறு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் ஆறு கைத்துப்பாக்கிகளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான விசாரணையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பான உண்மைகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலையை செய்துவிட்டு துப்பாக்கிதாரி தப்பிச் சென்ற வேன் குறித்து விசாரணையின் போது வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் விசேடமானவையாகும். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு மீகசாரை கச்சா மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகளின் கொலை நடந்த மித்தனிய பகுதிக்கு இந்த வேன் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள சாரதி கடந்த பதினாறாம் திகதி குறித்த வேனில் மித்தனியவுக்கு சென்றிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அன்றிரவு மித்தனிய போலீஸ் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஒரு ஹோட்டலில் இரவை கழித்த பின்னர் பதினேழாம் திகதி திரும்பியிருந்தார். அதற்கு அடுத்த நாளான பிப்ரவரி பதினெட்டாம் திகதி மித்தெனிய கஜ்ஜா மற்றும் அவரது பிள்ளைகளை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மித்தெனியவில் மூவர் கொல்லப்பட்டமைக்கும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கும் தொடர்பு உள்ளதா என்பது தொடர்பில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாதுகாப்பு செயலாளரிடம் போலீசார் விடுத்த கோரிக்கைக்கு அமைய தடுத்து வைத்து விசாரணை செய்யும் உத்தரவு பெறப்பட்டது. ஜீவன், நேவிருவான், சிங்கித்தி கலு ஆகிய அடையாளம் காணப்பட்ட மூவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களின் தகவலின் பிரகாரம் மித்தெனியவில் மூவர் கொல்லப்பட்டமை பெக்கோ சமான் என்ற நபரின் அறிவுறுத்தலின் பேரில் நடத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக விசாரணை குழு தெரிவித்துள்ளது. பெக்கோ சமான் தற்போது துபாயில் வசித்து வருகின்றார். இதேவேளை மினுவாங்கொடை பத்தண்டுவன முச்சாந்தியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபரை அடையாளம் கண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவவின் துப்பாக்கிச் சூட்டை திட்டமிட்டதாக தற்போது சந்தேகிக்கப்படும் கெஹல்பத்ர பத்மேவுக்கு நெருக்கமான முச்சக்கர வண்டி சாரதி மீது நேற்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. காயமடைந்தவர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை பமுனுகம உஸ்வட்டகையாவ பகுதியில் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் கெசல்பத்ர பத்மேவுக்கு நெருக்கமான துபாய் கலன என்பவரே இந்த கொலையுடன் தொடர்புபட்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபரிடமிருந்து பன்னிரண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருள், வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைக்குண்டொன்றும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் கூறினர். ராகமவைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதனிடையே ஒருவரை சுட்டுக்கொலை செய்த சம்பவம் தொடர்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர் என கூறப்படும் சமிந்த ரவி ஜெயநாத் எனப்படும் தெமட்டகொட சமிந்த மேல் நீதிமன்றத்திற்கு இன்று கொண்டு வரப்பட்டிருந்தார். விசேட போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் அவர் அழைத்து வரப்பட்டார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் அரசியல் சதித்திட்டம் இருந்ததா இல்லையா என்பது குறித்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் நிலைப்பாடு என்ன என கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று கேள்விகள் எழுப்பப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கோத்தாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக முன்னெடுக்கப்பட்ட சதித்திட்டம் என கூறிய கருத்தை அடிப்படையாக கொண்டு சமூக செயல்பாட்டாளர் ஷெகான் மாலக கமகேவுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த கேள்விகள் முன்வைக்கப்பட்டன.
இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதிவாதியான ஷெஹான் மாலக கமகே சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன சுட்டிக்காட்டினார். அதற்கு சட்டமாதிபரின் ஆலோசனை கோரப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த தருணத்தில் முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர் உள்ளிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை குழு ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசியல் சதித்திட்டமா இல்லையா என்பது தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. விசாரணை இன்னும் முடிவுறவில்லை. குறித்த விசாரணைகள் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்குவதுடன் அதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னோக்கி செல்லுகின்றன. ஒரே விடயம் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் சட்டமா அதிபருக்கும் இருவேறு நிலைப்பாடுகள் இருக்க முடியாது. ஒரே நிலைப்பாடே சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு இருக்க முடியும்.
மேற்கோள் நிறைவு. சட்டமாதிபரின் பிரதிநிதித்துவத்துக்கு அனுமதி வழங்குமாறு இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணி கோரிக்கை விடுத்த நிலையில் இது தொடர்பில் தமக்கு ஆலோசனை தேவைப்படுவதாக அரசு சட்டத்தரணி தெரிவித்தார். ஷெஹான் மாலக கமகேவின் கோரிக்கைக்கு அனுமதி வழங்கிய நீதிமன்றம் வழக்கை எதிர்வரும் மே மாதம் இருபத்தாறாம் தேதி வரை ஒத்திவைத்தது. அன்றைய தினம் சட்டமாதிபரின் நிலைப்பாடு அறிவிக்கப்படவுள்ளது.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் பசறையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
எதிர்கட்சியினருக்கு தங்களுடைய கதாபாத்திரத்தை தாங்கள் செய்யக்கூடிய எதிரணியின் பாத்திரத்தை கூட செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். வரவு செலவு திட்டத்திற்கு மேலதிகமான விவாதங்களையே உள்ளடக்கம் இல்லாத சில விடயங்களையே பேசினார்கள். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இந்த வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற சூழலில் எதிர்கட்சியினருக்கு முகம் கொடுக்க முடியாத ஒரு சூழல், அவ்வாறான சூழல் இருக்கின்ற பொழுது அதில் குறிப்பிட்ட எதிர்கட்சி உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் கூட தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது எதிர்கட்சி பாத்திரத்தை சரியாக வகிக்க முடியாதவர்கள் நாட்டில் நலனில் எவ்வாறு அக்கறை கொள்வார்கள் என்பதை பற்றி, அதாவது என்ற கேள்வியை தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் கேட்கின்றோம்.
சி எஃப் Sri Lanka கடல் பரப்பில் தடை செய்யப்பட்ட இழுவை மடிப்படகை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபடும் இந்திய மீனவர்களின் செயல்பாடுகளை கண்டித்து வடக்கு மாகாண மீனவ அமைப்புகள் யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்ட பேரணியொன்றை இன்று முன்னெடுத்தன.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டத்தில் இன்று காலை ஆர்ப்பாட்ட பேரணி ஆரம்பமானது. பேரணியாக சென்றவர்கள் யாழ் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் வரை சென்று மாவட்ட பணிப்பாளரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். அதனைத் தொடர்ந்து மீனவர்கள் பேரணியாக யாழ் இந்திய துணை தூதரகத்தை சென்றடைந்தனர். இதன்போது யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு ஐந்து மீனவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதுடன் இதனையடுத்து இந்திய துணை தூதுவரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. பின்னர் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு சென்று மேலதிக அரசாங்க அதிபரிடமும் மகஜர் ஒன்றை மீனவர்கள் கையளித்தனர். பின்னர் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்திலும் மகஜர் கையளிக்கப்பட்டது.
உண்மையிலே இந்த இந்திய இழுவை படகானது எமது தீவு மட்டுமில்லாமல் வடமாகாணம் பூராகவும் ஏழு நாட்களாக எங்களது வாழ்வாதாரத்தை அழித்து ஒழிக்கின்றது. உண்மையிலே நாங்கள் இன்று முடங்களாக ஆக்கப்பட்டுள்ளோம், கையாலாகாத ஒரு மீனவர்களாக ஆக்கப்பட்டுள்ளோம். எமது வருங்கால சந்ததியிட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்று இந்த இந்திய அடாவடித்தனமாக தொழில் புரியும் இந்த இந்திய இழுவ படகால எமது சந்ததிக்கு பாதுகாப்பான வளத்தை நாங்கள் கொடுக்க முடியாத நிலையில, ஒரு துர்ப்பாக்கிய நிலையில உள்ளோம்.
இதை க கண்டிப்பாக எங்கள் கடத்தொழில் அமைச்சர் வந்து கவனம் செலுத்தி எல்லை தாண்ட இந்தியன் இழுவை படகு அனைத்தையும் கைது செய்தால், சட்டத்தை நிலைநாட்டினால் இந்தியன் இழுவை படகு எமது எல்லைக்குள் வராது. அதன் பிற்பாடு இப்போது அரசாங்கத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கின்றது. சட்டங்களை சட்டங்களை நடைமுறைப்படுத்தி வலுவாக ஒரு இந்தியன் இழுவை படகை கைது செய்தால் அதை விடுவிக்காதவாறு அது இறுக்கமான சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும்.
இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நூற்று முப்பத்தி ஒரு இந்திய மீனவர்கள் பதினெட்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
News First.
மக்களுடன்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
வெங்காயம் வெங்காயத்தால தலைமுடி ஸ்ட்ராங் ஆகுமே. புதிய சன்சில்க் அனியன் ஷாம்பு தலைமுடியை ஸ்ட்ராங் ஆக்கி முடியுதிர்வதை கட்டுப்படுத்தும். Sunsilk onion bye bye hair fall.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டிற்கான ரமலான் மாத தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு நாளை நடைபெறவுள்ளது.
நாளை மகரிஃப் தொழுகையின் பின்னர் ரமழான் மாத தலைப்புரையை தீர்மானிக்கும் மாநாடு நடைபெறவுள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெறவுள்ள தலைப்புரையை தீர்மானிக்கும் இந்த மாநாட்டில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் பிரதிநிதிகள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். ரமழான் மாத தலைப்புரை தென்பட்டதும் முஸ்லிம் மக்கள் ஒரு மாத காலம் புனித நோன்பை நோற்க உள்ளனர்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
நீலவர்ணங்களின் மோதல் என வர்ணிக்கப்படும் கல்கிசை சென்ட் தாமஸ் கல்லூரிக்கும் கொழும்பு ராயல் கல்லூரிக்கும் இடையிலான நூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடாந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டி குறித்து விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு கொழும்பில் இன்று நடைபெற்றது.
நூற்று நாற்பத்தி ஆறாவது நீலவர்ணங்களின் மோதல் அடுத்த மாதம் ஆறாம், ஏழாம் மற்றும் எட்டாம் தேதிகளில் கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இரண்டு அணிகளினதும் வீரர்கள், கல்லூரிகளின் ஆசிரியர்கள், அனுசரணையாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
That time of the year,
தற்போது எமது பாடசாலைகளில் கிரிக்கெட் உத்வேகம் ஆரம்பமாகியுள்ளது. இருபத்தி இரண்டு வீரர்கள் சேனநாயக கேடயத்துக்காக போட்டியிடுகின்றனர். இரண்டு அணிகளினதும் உறுப்பினர்களே, இந்த போட்டி உங்களுக்கானது. பல்வேறு விசித்திரமான விடயங்களுக்காக உங்களது கவனத்தை வேறு திசைக்கு திருப்ப வேண்டாம். அழுத்தம் அதிகம் உள்ளது, ஆனால் போட்டி உங்களது. நீங்கள் போட்டியின் விதிமுறைகளுக்கு அமைய விளையாட வேண்டும். போட்டிக்கு சென்றதும் இதயபூர்வமாக விளையாடுங்கள். போட்டி நிறைவடைந்தும் நீங்கள் நண்பர்களாக மாற வேண்டும்.
you come off as friends.
The Royal Thomian,
Royal Saint Thomas மாபெரும் கிரிக்கெட் போட்டி எமது இரு கல்லூரிகளினதும் நாட்காட்டியில் முக்கிய போட்டியாக உள்ளது. இந்த போட்டி சர்வதேச தரங்களுக்கு அமைய விளையாடும் போட்டியாகும். எமது பாடசாலைகளுக்கு இடையிலான இந்த போட்டிக்கு நூற்று நாற்பத்தி ஆறு வருட வரலாறு உள்ளது. இந்த போட்டி எமது வீரர்களுக்கு மாத்திரமல்ல, குடும்பங்களுக்கு, மக்களுக்கு, வேறு பாடசாலைகளின் மாணவர்களுக்கு, இலங்கை கிரிக்கெட்டிற்கு, உலக கிரிக்கெட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. இது உலக அளவில் இரண்டாவது மிகவும் பழமையான கிரிக்கெட் போட்டியாகும். இந்த போட்டி தொடர்பில் இலங்கையர்கள் என்ற வகையில் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும்.
we can be proud of as Sri Lanka.
தொடர்ச்சியாக பதினாறாவது தடவையாகவும் நீலவர்ணங்களின் சமர் மாபெரும் கிரிக்கெட் போட்டிக்கு எம் டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு உத்தியோகபூர்வ இலத்திரனியல் ஊடக அனுசரணையை வழங்குகின்றது. போட்டி நடைபெறும் மூன்று நாட்களிலும் எம் டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பின் அனைத்து தொலைக்காட்சி அலைவரிசைகள் மற்றும் பண்பலைகளிலும் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகள் மற்றும் எமது சமூக ஊடகங்களில் ராயல் சென்ட் தோமஸ் நீலவர்ணங்களின் மோதல் மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடர்பிலான தகவல்களை வழங்குவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
M B C Network
எம்பிசி நிறுவனம் பெருமிதம் அடைகின்றது. காரணம், நாம் பதினாறாவது வருடமாகவும் இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டியுடன் தொடர்புபடுகின்றோம். இந்த நீண்டகால ஒத்துழைப்பை நாம் எவ்வாறு பேணுகின்றோம் என்பது இதன் மூலம் தெரிகின்றது. இலங்கையின் கிரிக்கெட் விளையாட்டை மேம்படுத்துவதில் எமக்குள்ள ஆர்வம் இதனூடாக புலப்படுகின்றது. நாம் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் ஒரு முறை நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக தகவல்களை வழங்க உள்ளோம். வெளிநாட்டில் இருந்தாலும் பார்க்க முடியும். உற்சாகத்தை மேலும் அதிகரிக்க எஸ் எஃப் எம் கலையகம் ஒன்றை எஸ் எஸ் சி விளையாட்டரங்கில் அமைத்து நேரலையாக தகவல்களை வழங்கவும் ஏற்பாடு செய்துள்ளோம்.
Uh, E S F M will be going live from the ground.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகிறது.
எமது அடுத்த பிரதான செய்தியினை இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.